Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் ஹெல்த்தியான ஸ்மார்ட் சூப் தான் செய்ய போகிறோம். ஸ்மார்ட்டாக வேலைக்கு போகிறவங்களுக்கு ஸ்மார்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பாலக் சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த பாலக் சூப் வந்து டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சே இருக்க மாட்டீங்க. ரெண்டு வகையான டேஸ்ட்டில் வந்து இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து மார்னிங் இந்த மாதிரி ஒரு கப்பு குடிச்சிட்டு போனாலும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், பசியே எடுக்காது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. குடிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கப்பு குடிக்கிறவங்க ரெண்டு கப்பு இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி வந்து குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கலாம். முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இதை பார்த்துட்டே குழந்தைங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா ஏன் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பு தான் இந்த பாலக் சூப்பு. இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் நம்மளுக்கு ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிங்க்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு குட்டி கடாயில் தண்ணி ஊற்றி, ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரே ஒரு கைப்பிடி அளவு வந்து ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சுருங்க. நான் மறந்துட்டேன் ஒரு நைட்டு ஊற வைக்கிறதுக்கு, அதனால தான் கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நல்லா முத்து முத்தாக வெந்து வரட்டும். இப்போது ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் வந்து மல்லி, உங்களுக்கே தெரியும் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, அதே அளவுக்கு வந்து சீரகம், ஒரு துண்டு வந்து இஞ்சி, 3 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு குட்டியாக பல்லாரி வெங்காயத்தில் வந்து பாதி கட் பண்ணி நீளவாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் நல்லாயிருக்கும், ஆனால் பெரிய வெங்காயம் போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இந்த சூப்பு பொறுத்தளவு. மற்ற சட்னியெல்லாம் செய்யும்போது சின்ன வெங்காயம் போடும்போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நான் முதலையே எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த தண்டும் கொஞ்சம் இலையும் எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாலக்கில் பாலக் பன்னீர் செஞ்சுட்டு மீதி வந்து எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் அந்த பன்னீர் ரெசிபி பார்த்தவங்களுக்கு தெரியும், இது சூப்பு வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுக்கிறேன்ட்டு. இப்போ வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரைக்கு வந்து எப்போவுமே உப்பு பார்த்துட்டு தான் சேர்த்தணும். கொஞ்சம் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தண்ணி வாட்ரி வெஜிடபிள்ஸ் மாதிரி இந்த கீரை வந்து நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும்.
இப்போ ஆறட்டும். அதுக்குள்ளே இந்த ஜவ்வரிசி வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். அப்போ தான் நின்று வெந்து வந்தால் தான் முத்து முத்தாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேகணும். சரி பரவாயில்ல, வேகாட்டி பரவாயில்ல, அந்த தண்ணி மட்டும் வடிகட்டிக்கலாம் சூப்பில் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கிறேன். வெந்துருச்சுன்னா நம்ம சூப்பில் மிக்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி அந்த தண்ணி மட்டும் மேலே வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில். ஆனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஆறிடுச்சு. இந்த பாலக்கு எல்லாமே மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கலர்ஃபுல்லான பாலக் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸு சேர்த்துறது ரொம்ப நல்லது. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கிறேன். நல்லா முத்து முத்தாக வெந்துருச்சு பாருங்கள் ஜவ்வரிசி. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த பாலக் சூப்புக்கு வந்து கருவேப்பிலை தேவையில்லை, ஆனால் நான் சேர்த்திக்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த பாலக்கோடு சேர்த்து நம்ம மென்று சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கு நல்லது கருவேப்பிலை. ஒரு பிஞ்ச் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் அந்த விழுது பாலக் விழுது வந்து இதில் சேர்த்திடலாம். தண்ணி ஊற்றிட்டு அந்த ஜாரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கலந்து ஊற்றியாச்சு. இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி சேர்த்திக்கிறோம். கீரை அப்படிங்கும்போது கொஞ்சம் உப்புத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம பார்த்துட்டு தான் கீரை பொறுத்தளவு உப்பு சேர்த்தணும். நம்ம வதங்கும் போதே நான் உப்பு சேர்த்திட்டேன். கொஞ்சம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் வச்சுருக்கிறோம். இப்போ கொதி வந்துச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கொதித்து வந்தாலே போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். கருவேப்பிலை, மல்லி இலைகள் எல்லாமே இதுக்கு வந்து தேவையே இல்லை இந்த சூப்புக்கு. ஆனாலும் நான் வந்து டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து தூவி இருக்கிறேன். இப்போது நம்ம ஒரு தட்டில் 2 கப் எடுத்து வச்சு சர்வ் பண்ணலாம். இப்போ நல்லா சூப்பு ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த கப்பில் வந்து நம்ம ஊற்றி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. 2 கப்பு தான் ஆச்சு நான் செஞ்சது. 2 பேர்த்துக்கு தான் நம்ம செய்கிற அளவுக்கு தான் ஆகும். பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னா இது ஒரே ஒரு கப்பு மட்டும் குடிச்சிட்டு போனாலே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஜவ்வரிசி தேவையில்லை. இப்போ ஜவ்வரிசி போட்டு கொடுக்குறது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி ஜவ்வரிசி பாயாசம் மாதிரி அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க அவங்க குழந்தைங்க. பார்த்தாலே அப்படியே முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். இது கலந்து விட்டோம்னா அந்த க்ரீனில் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறக்கே. இப்போ வந்து ஒரு கப்பில் நான் ஜவ்வரிசி வந்து மிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறேன். அது பெரியவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜவ்வரிசி இல்லாமல் கொடுங்க. கருவேப்பிலை வந்து அப்படியே மென்று சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை எடுத்துகிட்டு வேணாலும் குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாம்.
இப்போ இது வந்து நான் ஜவ்வரிசி சேர்த்தாமல் இருக்கிறது, இது பெரியவங்களுக்கு கொடுத்துக்கலாம். ஜவ்வரிசியோடு குடித்தாலும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே அப்படியே டெம்டிங்காக இருக்குது. குழந்தைங்க ஏன் குடிக்க மாட்டாங்க, எல்லாருமே இன்ட்ரெஸ்ட்டாக குடிப்பாங்க. இந்த பாலக் பன்னீர் அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறத விட இந்த மாதிரி பாலக் சூப்பு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ஸ்மார்ட் ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசி சேர்த்துறது டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். பெப்பர் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெப்பர் வேணாலும் சேர்த்தி மேலே வந்து மல்லி இலைகள் போட்டுக்கலாம். Thanks for வாட்சிங்.